எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் பார்த்துடலாம். I am not a SEBI registered advisor. So இந்த சேனலில் ஷேர் பண்ணக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷன்களும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே ஷேர் பண்ணப்படுகிறது. ஸோ அதனால் இங்கே வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்கள் உங்களுடைய ட்ரைனிங் பர்பஸ்க்காக மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைவ் வந்திருந்தோம். நாம் கொஞ்சம் பேர் பார்த்துருந்தாங்க, ஒரு 40 மெம்பர்ஸ் பக்கம் லைவில் இருந்தாங்க. இது டைம் இருந்தால் அவங்க போய் பாருங்கள், எப்படி நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கோம், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ட்ராப் பண்ணியிருக்கோம், எப்படி பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, Niftyயில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம இந்த லைன்ஸ் எல்லாமே நம்ம வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ராப் பண்ண லைன்ஸ் கிடையாது. நான் வந்து ஒரு 11:50க்கு லைவ் வந்திருப்பேன் இந்த டைமில். ஸோ அங்கே support resistance zone already draw பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எப்படி அந்த லைனுக்கு ரியாக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன மூமெண்டம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல் ட்ரெண்ட் தான். மார்னிங் வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். நேத்தியோட நம்ம ஒரு லெவல் கொடுத்துருப்போம் என்னுடைய டெலிகிராம் சேனலில். நேற்று ஒரு லெவல் நான் சொல்லியிருப்பேன், 25,885 அப்படிங்கிற லெவல். நேற்று வீடியோவில் போய் பாருங்கள், அது நெக்ஸ்ட் டே 5 to 10 மினிட்ஸில் அது வந்து அச்சீவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக ஓப்பன் ஆகுறதே அதுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து கீழே விழ ஆரம்பிச்சது. நான் வேணால் உங்களுக்கு டெலிகிராம், ஓகே, நீங்கள் டெலிகிராம் லிங்க்கில் போய் பாருங்கள், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ நேத்தியோட அந்த லெவல் வந்து பெண்டிங்லேயே இருந்துச்சு, அதை மார்னிங் வந்து டச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல லைவில் சொல்லியிருந்தோம், அதுவுமே ஒரு லெவல் நம்ம இந்த லெவல் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரெடிக்ஷன் வந்து டெலகிராம்லேயும் ஷேர் பண்ணியிருந்தோம், லைவ்லேயும் சொல்லியிருந்தோம். லைவில் வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக நம்ம எல்லாமே ஷேர் பண்ணுறது. ஸோ அந்த எஜுகேஷனல் கண்டென்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ that என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு ரீச் ஆகும். யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தென் நம்ம லாஸ்ட் 2 to 3 டேஸாக நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கோம். சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக 100% அப்படியே நடந்துகிட்ருக்கு. இது கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போது நீங்கள் அப்படியே ஒன் டே கேண்டில் போய் பார்த்தரலாம்.
ஸோ இந்த ட்ராயிங்ஸ்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை, இந்த டெலிட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு கிளியரான ஒரு வியூ கிடைக்குதா? 11th November இந்த ஒரு ஜோனுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. இங்கேருந்து நம்ம வச்சுப்போம். ஸோ திருப்பி இங்கே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஒருவேளை டவுன் சைடுக்கான மூவ் தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லோயர் டைம் ஃப்ரேமில் முன்னாடியே உங்களுக்கு கண்டுபிடிக்கலாம். கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா இந்த லோவெல்லாம் பிரேக் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் டே கேண்டில் வந்து இது கீழே க்ளோஸ் வச்சாங்க அப்படின்னா நம்ம வந்து டவுன் சைடுக்கான பிளான் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கேண்டில் ஸ்டிக்கை வந்து எப்படி நம்ம ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் டெக்னிக்கல் ரிலேட்டடாக, எஜுகேஷன் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நேத்தியோடைய கேண்டிலும் என்னுடைய கேண்டிலும் பார்த்திங்கன்னா சேம் தான், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். பட் ஆனால் ரெண்டுமே வந்து புல்லிஷ்கான இதுதான் இருக்குது. பட் இங்கே என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து கீழே ஓப்பன் ஆகிட்டு மேலே போய் முடித்தாங்க, இன்றைக்கி மேலே ஓப்பன் ஆகிட்டு கீழே வந்து முடிச்சிருக்காங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். பட் ரெண்டுமே வந்து புல்லிஷ்கான ஒரு இண்டிகேஷன் தான்.